லலிதா கிட்ட போகும்போது பூர்வ ஜென்மத்தினுடைய கர்மம் நமக்கு இருந்துதான், அந்த பாவம் இருந்தால் அம்பாளுடைய பாதத்தை தொடும்போது அம்பாள் எதில் இருந்த சிதக்னி குண்ட சம்பூதா தானே உற்பத்தியான. இது ஒரு பழமொழி தமிழில் உண்டு, கோத்திரம் அறிந்து பெண்ணை கொடு, பாத்திரம் அறிந்து. பஞ்சதசி எடுத்தாலே மகாபிரத்தியங்கிற அங்கே வந்து உட்காந்துக்குவான். ஐயோ என்னுடைய எஜமானியை பூஜிக்கிறான், நான் அவளோட இருப்பேன், என்னுடைய எஜமானி கூட அவன் இருக்கான். ஒரு நாளைக்கு அறுநூறுபா சேலரி கொடுக்குறான், அங்கே போனால் ஆயிரம் ரூபாய். சொர்ண விசாரம் தொலையா விசாரம். இந்த தங்கம் ஐம்பத்தெட்டாயிரம் ஆயிடுச்சு, நான் என்ன பண்றது?
ஓம் Narbhavee Amoham பெருகட்டும். Narbhavee Amoham channel நேயர்களுக்கு ஆத்ம நமஸ்காரம். இன்றைக்கு நாம் திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருப்பாச்சூர் என்ற கிராமத்தில் இருக்கின்ற வாராகி பீடம் lalithambigai ஆலயத்திற்கு வந்திருக்கின்றோம். இந்த ஆலய ஸ்தாபகர் வாராகி கணேச சர்மா அவர்களை நாம் இன்று சந்திக்க இருக்கிறோம். வணக்கம்.
நமோ நாராயண. வந்தே குருபதத்வந்தம் அவாங் மனசகோசரம் ரட்சசுக்ல பிரபாமிஸ்ரம் அதர்க்கியம் திரிபுரமகா சதாசிவம் சமாரம்பம் ஸ்ரீகண்டாச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தம் வந்தே குரு பரம்பராம். கணவனை இழந்தவர்கள் கூட ஒரு ஜபிக்கக்கூடிய ஒரு மந்திரம் ஒன்று உண்டு என்றால் அது பஞ்சதசி. மற்ற மந்திரங்கள் ஜபிக்கக்கூடாதுன்னு சொல்லுவான் பெரியவங்களாம் சொல்லுவாங்க, ஆமா அதெல்லாம் தொடக்கூடாது, நீ அனாச்சாரம் அப்படின்வாங்க. ஆனால் ஸ்ரீவித்யா, நான் ஏதோ ஒரு காரணத்தால் என்னுடைய மாங்கல்யம் இழந்து விட்டேன், ஆனால் நான் ஸ்ரீதேவ ஜெயிக்கிறேன், அம்பாள் ஏற்றுக்கிறாரு. இதுவும் பல சொல்கிறது. நான் எதுவுமே ஆதாரம் இல்லாமல் சொல்ல, எல்லாமே லலிதா சகஸ்ரநாமத்துடைய பாஷ்யத்திலே பாஸ்கராய பெருமான் கொடுத்த பாஷ்யத்திலே இருக்கிறது. ஆகையினாலே ஸ்ரீவித்யா என்பது லோகத்தில் கிடைக்க முடியாத மிகப்பெரிய உபாசனை. அப்போ இந்த லோகத்தில் கிடைக்க முடியாத உபாசனை வழிமுறை வழிமுறையாக ஒரு சிலர் இடத்திலே இருந்து கொண்டு அடுத்ததாக அடுத்ததாக கொஞ்சம் கொஞ்சமாக மறைந்து கொண்டிருக்கின்றது. என்னுடைய குருநாதர் எனக்கு ஜெப எவ்வளோ ஜெபிச்சார், எவ்வளோ மந்திரம், மந்திர சாம்ராட்டு, இந்த தென்னிந்தியாவினுடைய சிவாச்சாரியனுடைய சங்கத்தினுடைய போஷகராக இருந்தவர். இப்போ அவரிடத்துல இருந்த மந்திரம்லாம் எங்களுக்கெல்லாம் கிடைச்சிட்டுன்னா கண்டிப்பாக இருக்காது. ஏனென்றால் எப்படியாக இருந்தாலும் ஒரு இருபது பர்சன்ட் மந்திரம் அவரோட போயிட்டு இருக்கு. அப்போ இந்த ஆலயம் அமைத்த ஒரே காரணம் என்னுடைய குருநாதர் இடத்துல திருக்கோலக்கார் ராமநாத சிவாச்சாரியர் இடத்துல நான் கேட்டேன், சுவாமி நான் ஒரு ஆலயம் அமைக்க போகிறேன், உங்களுடைய ஆசீர்வாதம் வேணும், உங்களுடைய அனுமதி வேணும். இல்லை lalithambigai அமைக்க போகிறேன்.
எல்லோருக்குமே வித்யா தீட்சை கொடுக்கணும். அது எந்த இடம் ஏதாக இருந்தாலும் பரவாயில்ல, தகுதி பார்த்து தான் நான் கொடுப்பேன், அதில் மட்டும் நான் மாற்றம் கிடையாது. ஆகையினால நீங்கள் அனுமதி கொடுக்கணும். குருநாதர் ஜீவிதமாக இருக்கும்போது தீட்சா சிஷ்யன் கொடுக்கக்கூடாது, இது விதி ஸ்ரீ வித்யால. ஆனால் என்னுடைய குருநாதர் பேஷ் அப்படியே செய், ஆனால் ரொம்ப கஷ்டம் வரும், பரவாயில்லையா அப்படின்னாரு. நீங்கள் இருக்கீங்க, அம்பாள் இருக்கா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கிட்டோம். இந்த ஆலயத்தை கட்டிட்டோம். நல்ல உள்ளங்கள் இதை வந்திருக்கின்ற திருமதி தாரா போன்ற பல நல்ல உள்ளங்கள் இந்த ஆலயத்துக்கு வந்தாங்க. பெரியவங்களாம் வந்திருக்காங்க, வந்துட்டு போயிட்டாங்க. அதே போல் மறைந்த பீடாதிபதி ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வாமிகிட்ட அந்யோன்யமாக இருந்தேன் நான். அவர் கூட கேட்டார், என்னடா வேணும்னு. இல்லை, உங்கள் ஜபமாலை கொடுத்தா போதும்னு கேட்டேன். அப்படி அவர்கிட்ட கூட ஆசீர்வாதம் வாங்க முடியாத தவிர நிதி உதவியை கேட்கவே இல்லை. நிதி உதவி தானாக வரும், அம்பாள் கட்டிக்குவான் அப்படின்னு செஞ்சுட்டோம். ஆக இந்த ஆலயம் ஸ்ரீவித்யாவை தேடி வருபவர்களுக்கு ஒரு பாலமாக இருக்கும். இந்த ஆலயம் ஸ்ரீவித்யாவை தேடுகின்ற நல்ல உள்ளங்களுக்கு, தகுதி வாய்ந்த உள்ளங்களுக்கு அமிர்த கடலாக விளங்கும். ஸ்ரீவித்யா உலகம் முழுக்க கொண்டு செல்ல வேண்டும் என்று யாரெல்லாம் விருப்பப்படுகின்றார்களோ அவர்களுக்காக இந்த ஆலயம் விளங்கும். அதனால்தான் ஸ்ரீவித்யா லோகத்திலேயே தமிழ்நாட்டிலேயே எந்த இடத்திலேயும் இதுவரைக்கும் எங்கேயுமே லலிதாவோடு மாதங்கியும் கிடையாது, வாராகியும் கிடையாது. முப்பெரும் தேவியை ஒரே இடத்தில் பார்க்க வேண்டும் என்றால் இந்த ஆலயத்தில் மட்டும்தான் வந்து பார்க்க முடியும். lalithambigai நடுநாயகமாக இருந்து வலது பக்கம் ராஜமதங்கம், இடது பக்கம் தண்டினி என்று சொல்லக்கூடிய வாராகியும் இருந்து அருளாட்சி செய்து கொண்டிருக்கின்றார். வருகின்றவர்களுடைய பிணிகள் எல்லாம் தீர்க்கப்படுகின்றது. மாங்கல்ய சுகம், சந்தான சுகம், கணவன் மனைவி பிரிந்தவர்கள் ஒன்றாக கொடுத்து எல்லா காரியமும் செஞ்சு கொடுத்துட்டு எல்லா காரியமும் அவங்க செய்கிறாங்க. நாமெல்லாம் ஒன்றும் கிடையாது, நாம ஒரு கருவி, அவ்வளோதான். ஆகையினால இருக்கோம், ஆலயத்தை அமைச்சிட்டோம், எல்லாம் நடந்துட்டு இருக்கு. ஆகையினால இந்த ஆலயத்தினுடைய பெருமையை எங்க இருக்கிறான்னா ஸ்ரீவித்யாவை தேடுங்கள், ஸ்ரீவித்யாவிடத்திலே வாருங்கள், ஸ்ரீவித்யாவினுடைய ரகசியத்தை அறிந்து கொள்வதில் முயற்சி செய்யுங்கள். யார் தேடுகிறானோ அவனுக்கு மட்டுமே கிடைக்கும். பகவத்கீதையிலே பரமாத்மா நல்லா தெரியும் சொல்ற, அர்ஜுனா நீ என்னோடு இருந்து கொண்டே என்னை முழுமையாக அறிந்து கொள்ளவில்லை, என்னை பார்க்காமலே என்னை விசுவாசிப்பவர்கள் அநேக கோடி பேர்கள் சொல்றான். இடையர் குலத்தில் இருக்கக்கூடிய அந்த யாதவ பெண்கள் எல்லாம் கண்ணா கண்ணான்ட்டு தன்னுடைய விருப்பம் போல அவனை பூஜை செஞ்சாங்க. ஒரு ஸ்திரீ தன்னை காதலனா நினைச்சா, ஒரு ஸ்திரீ தன்னுடைய மகனா நினைச்சா, ஒரு ஸ்திரீ தனக்கு தகப்பனா நினைச்சா. அப்போ பிரேம பக்தி எப்படி இல்லாம அவர்கள் நினைச்சாங்களோ அந்த பிரேம பக்தியில இருந்தது. இன்றைக்கு இறைவனிடத்தில் இந்த பிரேம பக்தி இருக்குதாண்டான்னா தொண்ணூறு சதவீதம் இல்லைங்க, போயிடுச்சு. கடவுள்கிட்ட போயிட்டு நம்ம ஒப்பந்தம் போடக்கூடிய அளவுக்கு கான்ட்ராக்ட் பேஸில் வந்துட்டோம். அம்மா நான் எட்டு வாரம் உனக்கு விளக்கு வைப்பேன், என் பிள்ளை கல்யாணம் ஆகல, நீ கல்யாணம் பண்ணணும். அம்மா நான் மெட்ரிமோனா நடத்திட்டு இருக்கா. ஆக இந்த எட்டு விளக்கு எட்டு வாரம் தான் நான் விளக்கு வைப்பேன், ஒன்பது ஒன்று யாரும் சுயம் ஜோதி. அது அம்பாள் தானே நெருப்பிலே இருந்து வந்தவள் லலிதா. மகாலட்சுமி பாற்கடலிலே இருந்து வந்தவள். ஆனால் இவ அப்படி கிடையாது. ஸ்ரீமாதா ஸ்ரீ மகாராஞ்சி ஸ்ரீமத் சிம்ஹாசனே சிதக்னி குண்ட சம்பூதா தேவகாரியா சமுத்தியதா தேவகாரியா சா உமுத்தியதா. அதான் என்னடான்னா சிதக்னி குண்ட சம்பூதா, தேவர்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து தன்னுடைய அங்கமாக இருக்கக்கூடிய தன்னுடைய அம்சமாக இருக்கக்கூடிய இன்னத்துக்கு கணபதிக்கு வந்து நம்ம அரச கட்டையில மட்டுமே யாகம் பண்ணோம். பண்டாசுரன் துரத்தும் போது மகா கணபதி அரச மரத்தில் போய் உட்கார்ந்தார். ஆகையினால தான் அந்த அரச குச்சியை போடணும். மகாலட்சுமிக்கு ஏன் வில்வத்தில் நாம தான் யா யாகம் பண்ணணும்? மகாலட்சுமி வில்வ மரத்தில் போய் உட்கார்ந்தா. ஆகையினால ஸ்ரீ சுக்த யாகம் நடக்கணும். மகாலட்சுமி யாகம்னா வில்வ குச்சி எடுத்து அதில் நெய்யில் தூச்சி போடுன்ட்டு ஒரு சம்பிரதாயம். அதே போல வந்து சுதர்சன யாகம் செஞ்சிட்டோம்னா மாங்குச்சினால செய்யணும். சத்ருக்களை அழிக்கணுமா எட்டி குச்சினால செய்யணும். இது எல்லாம் தேவர்கள் தன்னுடைய அம்சமாக இந்த மரத்திலே பதுங்கினார்கள். அதற்காக அந்த மரத்தினுடைய சமுத்துக்களை எடுத்து நம்ம யாகத்தில் உபயோகப்படுத்துறோம். ஏன் வேற சமுத்து போட்டால் கணபதி எரியாதா? எரியும். இப்போ ரொம்ப பேர் அதை செய்யறதே கிடையாது. அரசன் குச்சியை தேட மாட்டேன், என்னென்ன குச்சியை போட்டு செய்யலாம். அவ்வளோ அபத்தம் தான். ஆனால் அரசன் குச்சி தான் போட்டு செய்யணும். இல்லை என்றால் தர்பையில செய்யலாம். அதுவும் இல்லை என்றால் மாங்குச்சியில் செய்யலாம். இப்படி விசேஷமான சமத்துக்களை போட்டால் எந்த வீட்டில் நாம கணபதி ஹோமம் பண்ணி கொடுக்குறோம் அந்த வீடும் சபிட்சமாக இருக்கும். அவர் உன்னை நம்பிட்டார், மாமா எனக்கு கணபதி ஹோமம் பண்ணி கொடுங்க. அவர் உன்னை நம்பிட்டார். நீ ஏதோ ஒரு குச்சை போட்டு அங்கே வாங்கிட்டு வாங்கன்னு போட்டீங்கன்னா அவரும் நல்லா இருக்க மாட்டார், நாமளும் நல்லா இருக்கும். ஆகையினாலே அம்பாள் எதில் இருந்த வந்தால் சிதக்னி குண்ட சம்பூதா, தானே உற்பத்தியான நெருப்பிலே இருந்து வெளியே வந்தவள் lalithambigai. யாராலும் கற்பூரத்தினாலேயோ கண்ணினாலேயோ ஏற்றப்படாதவள், தானே உற்பத்தியான நெருப்பிலே இருந்து வெளியே வந்தவள். ரெண்டு விதமான வித்தியாசம் உண்டு. தண்ணீரிலே இருந்து வந்தவள், பாற்கடலிலே இருந்து வந்தவள் மகாலட்சுமி. கடலிலேயோ இல்லை தண்ணியிலேயோ எந்த வஸ்துக்களை போட்டாலும் மிதக்கும். கொஞ்ச நாள் கழிச்ச உடனே அது துர்வாடை வரும். ஆனால் நெருப்பு எந்த அசுத்தமான பொருளை பொருளை போட்டாலும் கொஞ்ச நேரம் துர்வாடை இருக்கு, அதுக்கப்புறம் நறுமணமாக மாறிப்போயிடும். அங்கே எச்சமே இருக்காது, எந்த விதமான வாடை. அதே போல லலிதா கிட்ட போகும்போது பூர்வ ஜென்மத்தினுடைய கர்மம் நமக்கு இருந்துதான், அந்த பாவம் இருந்தால் அம்பாளுடைய பாதத்தை தொடும்போது அந்த பாவங்களை முதல் சம்ஹாரம் பண்ணிடுவான். அடுத்ததாக நம்மளை சுத்தமாக்குவா. சுத்தமாக்கிற பிறகு உங்களுக்கு மோட்சத்தை கொண்டு போயிடுவா. ஏனென்றால் அவள் நெருப்பு, நெருப்பிலே இருந்து வெளியே வந்தவள், தன்னுடைய பாகத்திலே இருந்து அனைவரையும் உற்பத்தி பண்ணவள். முதல் யுகமாக இருக்கக்கூடிய கிருதா யுகத்திலே ஈஸ்வரனுக்கே குருவாக இருந்தவள், சிவபெருமானுக்கே குருவாக இருந்தவள். ஆகையினால் அவனுக்கு தான் அப்பதான் இறைவன் கேட்கிறாரு, ஒரு ஸ்திரீ வந்து எனக்கு குருன்னா லோகம் ஏத்துக்குமா, அது சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே, அடுத்த யுகத்திலே நீ எங்களை எனக்கு குருவா வருவீங்க, நான் உங்களுக்கு சிஷ்யா வருவேன்.
ஆகையினால சரியானந்தநாதர் சரியானந்தமயி. கிருதாயுகத்திலே அம்பாளுக்கு பேரு சரியானந்தமயி. எல்லாருமே இந்த மையினி மையின்னு போடுறாலே என்னத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா மையின்னா அம்மா. அம்பாள் முதல் லலிதாம்பிகைக்கு சரியானந்த மையின்னு பேரு. இறைவனுக்கு பேரு சரியானந்தநாதர். இந்த தீட்சா நாமம். ரெண்டாவது உட்டீசானந்தநாதர், ரெண்டாவது யுகத்திலே துவாபரகத்தில் உட்டீசானந்தநாதர் உட்டீசானந்தமயி. மூன்றாவது திரேதா யுகத்திலே வரக்கூடிய போது மாறுறார் அவர் சஷ்டீசானந்தநாதர் சஷ்டீசானந்தமயி. கிருதா இப்போ இருக்கக்கூடிய கலியுகத்திலே மித்ரேசானந்தநாதர் மித்ரேசானந்தமயி. என்னுடைய குருநாதர் எனக்கு புரச்சரணம் செய்யும் போது எனக்கு கொடுத்த நாமம் மித்ரேசானந்தநாதர். சுவாமி இது யாருமே கேள்விப்படாத நாமமா இருக்குன்னு லோகத்தில் பெரிய நாம வச்சுக்கோன்னு. ஆகையினால இதெல்லாம் வந்து குருவினுடைய அனுகிரகத்தினாலே கிடைக்கக்கூடியது. அதற்கு மூலமாக இருப்பதே லலிதாவே குருவாக இருக்கிறார். குருகீதையை போய் பார்த்தீங்கன்னா குருகீதையில சிவபெருமான் சார் துவிநேத்திரம் துவிபுஜம் சான்னு சொல்லுவார். ரெண்டு கண்ணுடையவர் குரு, ரெண்டு கரங்களை உடையவர் தான். நீ நினைச்சது ஆறு கரம் இருக்கும் பன்னெண்டு இருக்கும் அப்படிலாம் கிடையாது. சிவபெருமான் பார்வதிக்கு உபதேசம் கொடுத்தது வந்து குருகீதா. பீஷ்மாச்சாரியார் லோகத்துக்கு கொடுத்தது வந்து விஷ்ணு சகஸ்ரநாமம். ஆக இதெல்லாம் வந்து மனிதர் மனிதருக்கு சொன்னது. ஆனால் தேவிக்கு இறைவன் கொடுத்தது குருகீதா. இந்த குருகீதால இவளுடைய பெருமை சொல்றார். சொல்லும் போது சொல்றாரு, குருநாதர் என்பவன் என்றைக்கும் சாந்தமா இருப்பார். ஊர்துவாம்நாயம் சொல்லக்கூடிய மேல் நோக்கி போகக்கூடிய நிலையிலே இருப்பார். கீழெல்லாம் இருக்க மாட்டார். மொத்தம் அஞ்சு ஆம்நாயம் எல்லாரும் சொல்லுவாங்க. இதே ஸ்ரீவித்யால பூஜை பண்ணும்போது அஞ்சு ஆம்நாய தேவதைகளை பூஜை பண்ணணும். அந்த அஞ்சு ஆம்நாயம் போது ஆறாவது ஆம்நாயமாக இருக்கிறது ஊர்து ஆம்நாயம். இந்த ஊர்து ஆம்நாயத்துக்கு பூஜை செய்யணும்னா மகாஷோடசி வாங்குவா. மகாஷோடசி வாங்கினது தான் ஊர்து ஆம்நாயத்தை பூஜை பண்ண முடியும். எல்லோருமே எல்லாத்தையும் பண்ணவே முடியாது. ஆகையினால ஸ்ரீவித்யால மருவத்தூர் வரும்போது ஏன் கணபதி கொடுக்குறாங்க? கணபதி என்ன தப்பு பண்ணாலும் ஏற்றுக்குவார். குருநாதர் சொல்லுவார், இன்னைக்கு ஒரு நாளைக்கு நீங்கள் ஐநூற்றி எட்டு ஜெபிக்கோ. இல்லை மாமா என்னால் முடியாது, நான் நூற்றி எட்டு தான் ஜெபிப்பேன். முயற்சி பண்ணுங்கன்னு சொல்லுவார் தவிர அப்படியே போட்டோன்னு சொல்ல மாட்டார். பரவாயில்ல போங்கன்னா சொல்ல மாட்டார். முயற்சி பண்ணுங்க ஐநூற்றி எட்டுக்கு அப்படின்னார். நீங்கள் நம்ம போயிட்டு நூற்றி எட்டு பண்ணுவோம், இன்றைக்கி ஒரு நாள் பண்ணுவோம், நாளைக்கு ஒரு நாள் பண்ண மாட்டோம், அடுத்த நாள் பண்ணுவோம், அடுத்த நாள் எனக்கு ஓய்வு இருக்குது நான் ஆயிரம் பண்ணுவேன். இப்படிலாம் பண்ணால் மந்திர தாரை இருக்காது. பர்டிகுலர் டைம் பர்டிகுலர் கவுண்ட், இதுதான் ஸ்ரீவித்யாலயம் இருக்கக்கூடிய நியமம். நியமம்னு எடுக்கும்போது இந்த நேரத்தில் இவ்வளவு மந்திர அட்சரங்களை நான் ஜெபிப்பேன். அப்போ நான் நூற்றி எட்டு ஜெபிப்பேன், தினசரி நூற்றி எட்டு ஜெபிங்க. குருவினுடைய அனுகிரகம் இருந்தால் அடுத்த ஸ்டெப்புக்கு நம்ம போயிடுவோம். குரு அனுகிரகம்னா அப்படியே ஜெபிச்சுன்னு இருக்க வேண்டியதுதான், விட்டுடக்கூடாது. ஆனால் அப்போ கணபதி கிட்ட என்ன தவறுகள் செய்தாலும் கணபதி பொறுத்து கொள்வார். ஸ்ரீவித்யானுடைய மிகப்பெரிய ரகசியம் ஒன்று தெரிஞ்சுங்க. கணபதியினுடைய மூல மந்திரம் பதினாறு அட்சரம், மகாஷோடத்தினுடைய அட்சரம் பதினாறு, தொடக்கம் பதினாறு.
ஆக இல்லையா? ஆகையினால எங்க தொடங்குதோ அந்த இடத்துல முடியும் போது பதினாறு பதினாறுல தான் முடிப்போம். அப்போ மகாசோடசின்றது என்ன? சௌபாகிய லட்சுமி. சௌவுன்றது என்னன்னா பதினஞ்சு. அப்போ பதினஞ்சு லட்சுமி இருக்கக்கூடியது சௌபாகிய லட்சுமி. இந்த ஸ்ரீ சக்கரத்தில் மகாமேருல அஞ்சு முக்கோணம் இருக்கும். முக்கோணத்தில் இந்த பக்கம் ஒரு அஞ்சு லட்சுமி, அங்கே அஞ்சு லட்சுமி, இங்கே அஞ்சு லட்சுமி, பதினஞ்சு லட்சம்ப்பா. நடுவில் உட்கார்ந்து இருக்கிறது தான் சௌபாகிய லட்சுமி. இந்த சௌபாகிய லட்சுமி தான் ராஜராஜேஸ்வரி. இந்த சௌபாகிய லட்சுமி தான் lalithambigai. அப்போ லலிதாம்பிகையோட அடுத்த படியில் இருக்கக்கூடிய, ஆறாவது படியில் இருக்கக்கூடிய ஒரு ராஜமாதங்கி, அஞ்சாவது படியில் இருக்கக்கூடிய மகாவாராகி. இதெல்லாம் இல்லாமல் நான் அம்மா கிட்ட நேராக போயிட்டேன் நேராக போயிட்டேன்னா எப்படி ஏற்றுக்க முடியும்? இத்தனை கோட்டைகளை கடக்கணுமே, நவாவரண பூஜையை செய்யணுமே, நவாவரண பூஜை செய்யறதுக்கு முன்னாடி பஞ்சாயத்தன பூஜை செய்யணுமே, பஞ்சாயத்தனத்தையே நீ தொட முடியலன்னா எங்கே நவாவரணத்துக்கு போகிறது? அப்போது அதுக்கு முன்னாடி பண்ணணும் கணேசனுக்கு தர்ப்பணம் பண்ணக்கூடிய அனுமதியை குருநாதர்கிட்ட வாங்கணும். தர்ப்பண பூஜை பண்ணுங்கன்னு சொல்லுவார். தர்ப்பணம் பண்ண பிறகு தானே எல்லாருமே நானூற்றி நாற்பத்தி நாலு மந்திரம் கணபதிக்கு தர்ப்பணம் பண்ணணும். அப்போ கணபதி தர்ப்பணம் பண்ண தர்ப்பணம் பண்ண கணபதி அப்படியே தூக்கி மேலே விட்டுருவார். சுந்தரமூர்த்தி நாயனார் மேலே போயிட்டே இருந்தார், யானை மேலே போயிட்டு இருந்தார். அபய் பாட்டி அங்கே பூஜை பண்ணுறீங்க, அதுதான் சீதக்கிழமை செந்தாமரைப்போம் பண்ணிகிட்டே இருந்தார். பார்த்துட்டு அந்த பாட்டி கூப்பிட்டாரு, ஆ நீ அப்படியே பண்ணிட்டு இருக்கா, டேய் சுந்தரா எங்கே போகிறேன்? நான் நான் கைலாயத்துக்கு போகிறேன் அப்படின்னார். எப்படின்னார்? யானை என்னை கூட்டும் போது அது மேலே போயிட்டார். அந்த பாட்டி உடனே வேக மந்திரத்தை வேகமாக சொல்ல ஆரம்பிச்சா. சீதக்கிழமை உண்மையாக சொல்லியிருந்தவங்க சீதக்கிழமை செந்தாமரை பாதச்சலம் முளை விடுச்சவங்க. கொஞ்ச நேரம் பார்த்தா சேரமான் பெருமான் போறார் மேலே. அம்மா வணக்கம், மேலே வந்து கூப்பிட்றாரு. என்ன என்னடா நீ என்னடா பண்ற? இந்த குதிரைக்கு நான் நமச்சிவாயன்னு சொல்கிறேன், குதிரை என்னை மேலே கூட்டும் போது. இவன் மறுபடியும் நினைச்சுதான், என்னடா இவனுக்கு ரெண்டு பேரும் போகிறாங்களே, இன்னும் கொஞ்சம் வேகமாக சொன்னாதான். சொல்லும் போது கணபதி எதிர்க்கு உட்காந்து சொன்னாராம், நீ ஒன்றும் பொறுமையாக சொல்லு, ஒன்றும் காலம் தாழ்ந்து இல்லை, உனக்கு என்ன கிடைக்குமோ அது அந்த நேரத்தில் கிடைக்கும் அப்படின்னு சொன்னான். அப்படின்னு சொன்னால் மறுபடியும் பாட்டி பொறுமையாக பொறுமையாயிட்டான். எல்லோருமே தயவு செய்து இந்த சீதக்கிழமை செந்தாமரைப்பம் ஒரு யோக நூல். இது
உண்மையிலேயே அதை நான் நிறைய உணர்ந்திருக்கிறேன்.
இது யோக நூல் யாரும் நினைக்காம என்னமோ பாராயண நூல் நினைச்சதே இல்லை. இடச்ச சக்கரத்தின் ஈரட்டு நிலையும் உடற் சக்கரத்தின் உறுப்பையும் காட்டி மூலாதாரத்தின் மூன்று காலால் எழுப்பும் கருத்தறிவித்து. இந்த காலால் எழுப்பும் கருத்தறிவு என்றது பிராணாயாமம். இதை நம்ம அங்கே ஓம் போகோ ஓம் போகான்னு சொல்கிறோம். ஆனால் காலால் எழுப்பணும், கால்னா காற்று, காற்றால் எழுப்பணும்னு சொல்கிறா அந்த அம்மா. அப்படி இதை சொல்லிகிட்டே வந்தார். இதெல்லாம் சொல்லும் போதே எல்லாம் முடித்த உடனே கணபதி பாதத்தை முடித்த உடனே சொன்ன உடனே பிள்ளையார் தும்பிகளை தூக்கினார், நேராக கைலாயத்தினுடைய வாசலில் உட்கார வச்சார். ஸ்ரீவித்யால பஞ்சபூஜை உண்டு. ஸ்ரீவித்யாலயம் வந்தபடனே உங்களுக்கு கணபதி தீட்சை உண்டு. பஞ்சபூஜை சொன்ன லம் பிருத்வி ஆத்மனே கந்தம் சமர்ப்பய, ஹம் ஆகாசாத்மனே புஷ்பை பூஜையாமி, எம் வாயு ஆத்மனே தோபாம் அக்ராபயாமி, ரம் அக்னி ஆத்மனே தீபம் தர்சியாமி, வம் அமிர்தாத்மனே அமிர்தம் மகாநேவேத்திய நிவேதியாமி.
சம் சர்வாத்மனி சர்வோபச்சார ராஜோபச்சாரம் சமர்ப்பியாமி. நான் இங்கிருந்து பாம்பேக்கு போகிறேன், அங்கே போயிட்டு நான் பார்க்குறேன், அங்கே ஒரு பிள்ளையார் கோயில் இருக்குது, நான் அங்கே போய் உட்கார்றேன், எனக்கு பழம் கிடைக்காது, தூரம் கிடைக்காது, தீபம் கிடைக்காது. இல்லையே, உனக்கு தீட்சா கிடைச்சிது. லம் பிருத்வி ஆத்மனி கந்தம் சமர்ப்பியாமி. பிருத்வி தத்துவமாக இருக்கக்கூடிய என்னுடைய தேகத்தை கந்தமாக கொடுக்கிறேன். அகம்மாக சத்மனை புஷ்பை பூஜையாமி. என்னுடைய மூச்சுக்காற்றை உங்களுக்கு புஷ்பமாக போடுகிறேன். எம் வாயுவாத்மனே தூபாமக்கிராமி. ஆகையினால் ஆகாய தத்துவம்னா வாயு தத்துவம், அங்கே போட்டோன்னு தூபமாக மாற்றிடணும். அதனால தான் எப்பவுமே நம்மளுக்கு துர்வாடை வராமல் வாயை வச்சுக்கணும். அக்களுங்கள்லாம் வந்து துர்வாடை இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு காரணமே அதுதான். பார்த்தீங்கன்னா அர்ச்சகர் வந்து வாயில் வந்து அந்த வெத்தலை பாக்கு போட்டிருப்பார், ஏன் ஏன் இப்படி போட்டிருக்காருலாம் கேட்கக்கூடாது. அப்படி போடணுன்றது ஐதீகம். இப்போ அது சம்பிரதாயமாக மாற்றிட்டாங்க. ஆலயத்துக்கு போனோம்னா சம்பிரதாயமாக மாற்றிட்டாங்க. இல்லை, சுகந்த நறுமணத்தை வாயில் இருக்க வேண்டும். அந்த மந்திரம் சொல்ல ஓம் கம் கணபதையே நமக, துர்வாடையோடு இறைவன் கிட்ட போகக்கூடாது. அதற்காக சுகந்த தாம்பூலத்தை போடணும். நம்ம சமர்ப்பணம் பண்ணும்போது சுகந்த தாம்பூலம் சமர்ப்பியாமி தான் சொல்லணும். நாங்கள் எங்கே சுகந்த குல்கந்து வைக்கணும், அதில் ஏலக்காய் வைக்கணும், காசு கட்டி வைக்கணும், இதெல்லாம் வச்சாதான் அது சுகந்த தாம்பூலம். வெறும் அந்த பொட்டலம் பாக்கத்தை எடுத்தாந்து வச்சா எப்படி இது? அது ஈச்சங்காய். அப்போ அது தாம்பூலமே கிடையாது. களிப்பாக்காவது கொஞ்சம் வைக்கணும். இது சம்பிரதாயங்கள். ஆக கணபதி கிட்ட நாம பூஜை செய்ய பூஜை செய்ய பூஜை செய்ய எங்கே ஒன்றாலும் கொண்டு போவான், எப்படி ஒன்றாலும் கொண்டு போவான். அதற்காகத்தான் ஸ்ரீவித்யாவிலை நாம் உள்ளே நுழைகின்ற போது முதல் மகா கணபதியை கொடுத்து அந்த ஆத்மா சரியாக இருக்குமா. அதுக்கு அடுத்ததாக வருகின்ற போது நான் சொன்னேன் பாலை, பாலைக்கு அடுத்தது துர்கா, துர்காவுக்கு அடுத்தது லக்ஷ்மி, அதுக்கப்புறம் குரு பாதுகா கொடுப்பாங்க. இது ஒரு பழமொழி தமிழில் உண்டு, கோத்திரம் அறிந்து பெண்ணை கொடு, பாத்திரம் அறிந்து பிச்சை போடுன்னு சொல்லுவாங்க. அப்போ என்ன சாமி, இவர் வந்து நல்ல புது ஸ்டீல் பாத்திரம் இல்லை புதுசாக வெள்ளிய பாத்திரம் எடுத்துக்கிறாரு, ஆகினால பொங்கல் போடுவோம், அவன் பானை தான் எடுத்துன்னு வந்திருக்கான், அவனுக்கு பழைய சாதம் போடுவோம், இப்படிலாம் கிடையாது. பாத்திரம் அறிஞ்சு சாமி நீங்கள் சொன்ன மாதிரி பாத்திரம் பார்த்தேன், அவர் வெள்ளி பாத்திரம், ஆகினால கொஞ்சம் பொங்கல் போட்டேன். இல்லை, பாத்திரம் என்பது இந்த சிஷ்யனுடைய உடம்பு, அவனுடைய எண்ணம். பாத்திரம் என்பது அவன் எந்த அளவுக்கு இருக்கிறான், அவனுடைய தேகத்தை எந்த அளவுக்கு சுத்தமாக வச்சுட்டு இருக்கான், மனதை எந்த அளவுக்கு சுத்தமாக வச்சுட்டு இருக்கான், மந்திரங்களை எந்த அளவுக்கு சுத்தமாக நேசிக்கிறான். பாத்திரம் அறிந்து பிச்சை போடுவான். அப்போ மந்திரத்தை கொடு. ஓ கணபதி இவர் சரியா இருக்கார், பாத்திரம் அறிஞ்சிட்டார், ஆகையினால பாலையை கொடுன்னு கொடுப்பார். இது பாத்திரம் அறிந்து பிச்சை போடு. கோத்திரம் அறிந்து பெண்ணை கொடு. அப்போ கோத்திரம் என்ன சாமி, ஒரு பாஜ கோத்திரம், அவர் அந்த கோத்திரம், இது இல்லை. அவருடைய பூஜா நியமங்கள்ல அவர் எப்படி இருக்கார் அது தெரிஞ்ச பிறகு குருபாதிகை கொடு. அது வரைக்கும் குருபாதிகை கொடுக்க மாட்டாங்க. ஏன் குருபாதிகை கொடுக்க மாட்டாங்க? குருபாதிகை கொடுத்த உடனே குருவினுடைய கணக்கில் இருந்து எல்லா மந்திரங்களும் அவருக்கும் போயிட்டே இருக்கும்,
Automatic back transfer.
automatic அப்படியே போயிடும். இதில் இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னா, குருபாதுகனுடைய அம்சமே மகாவாராகி.
இதை பிருகத் உபநிஷத்துன்னு சொல்லக்கூடிய உபநிஷத்தில் போய் பார்த்தீங்கன்னா பித்ருரூபா வாராகின்னு சொல்லுவோம். அவ ஆண் சக்தி அவோ. ஆகினால இந்த மிருகை முத்திரை அப்படி வைக்கும் போதே வாராகி தலைமையில வந்து உட்காந்துக்குவா. ஆகினாலதான் குருபாதிகையை மட்டும் மறைமுகமாக வச்சு அவர் காதில் போதி இதை ஜாக்கிரதையாக வச்சுக்கோ. அப்போ குருபாதிகை கொடுக்கும் போது உங்களுக்கு நாலு வாக்கியத்தில் ஒரு வாக்கியத்தை கொடுப்பாங்க. நாலு வாக்கியத்தில் ஒரு வாக்கியம் கொடுத்து உங்களுக்கு பாதுகாவல் தேவதையை குருநாதருக்கு காதில் சொல்லுவார். நம்முடைய பரம்பரைக்கு இதுதான் ரட்சாதேவி, இந்த தேவியை நீ ரகசியமாக பூஜை பண்ணு. ஏன் அது அப்படி சொன்னாங்க? மற்றவர்கள் நம்ம மேலே பிரயோகம் பண்ண முடியாது. நீ மந்திரத்தை ஜெபிக்க ஜெபிக்க ஸ்ரீவித்யாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பலன்கள் இதெல்லாம் பெரிய பலன். ஸ்ரீவித்யாவில் உட்கார்ந்து ஜெபிக்கிறே உன்னை அறியாமலேயே லலிதா சகஸ்ரநாமத்தை எந்த ஒரு ஆத்மா எந்த ஒரு குடும்பம் டிவியில் கேட்கறதில்ல, ரெக்கார்டில் கேட்கறதில்ல, வாயை திறந்து சொன்னால் அவர்களை கேட்காமலேயே அவருடைய வாசப்படியில மகாபிரத்தியங்கராகவும் மகாபைரவனும் காத்துட்டு இருப்பானா. இந்த ஆத்துக்கு இந்த வீட்டுக்கு எதுவுமே குறை வரக்கூடாது. அவ்வளோ பெரிய மகத்துவம் லலிதா சஹஸ்ரநாமத்தில், அவ்வளோ பெரிய மகத்துவம் ஸ்ரீவித்யாவில். நீ பிரத்யங்கரான தனி மந்திரமே எடுக்க தேவையில்லை. பஞ்சதசி எடுத்தாலே மகாபிரத்யங்கரா அங்கே வந்து உட்காந்துக்குவான். ஐயோ என்னுடைய எஜமானியை பூஜிக்கிறான், நான் அவளோட இருப்பேன், என்னுடைய எஜமானி கூட அவன் இருக்கான், நான் அவனை விட்டு போக மாட்டேன், என்னுடைய உயிரோடு இவர் இருக்கான், இந்த குடும்பத்துக்கு எந்த யம பயமும் வரக்கூடாது அப்படின்னு ரட்சாதேவியாக மகாபிரத்யங்கர் பூர்வாமநாயத்தில் இருக்கக்கூடிய நான் சொன்ன அஞ்சு ஆம்நாயம், இந்த பூர்வாமநாயத்தில் உள்ள நாம் நுழைகின்ற போதே மகாபைரவனும் மகாபிரத்யங்கராவும் தான் இருப்பாங்க. ஆகையினால அங்கே உள்ள நுழையும் போது முதல்ல இவங்க ரெண்டு பேருக்கும் ரெண்டு புஷ்பம் போடுவாங்க பூஜை பண்ணும்போது. மகாபத்ரகாளிய நமக மகாபைரவாய நமகன் போடுவார். மகாபிரத்யங்கரான்றது மூலமந்திரம் தெரிஞ்சவங்க மூலமந்திரம் சொல்லி அது போட்டு தான் அடுத்ததே லலிதா கிட்ட போவாங்க. இப்படி ஸ்ரீவித்யாவில் பலவிதமான ரகசியங்கள் அடங்கியது. இந்த பலவிதமான ரகசியங்களையும் தெரிந்து கொள்ள ஆசைப்படுகின்றவர்களோட தெரிந்து கொள்ள பாக்கியம் இருக்கின்றவர்கள். ஆசை என்பது இன்னைக்கு இருக்க நாளைக்கு போயிடும். அவர் நல்லா பேசினாருப்பா, ஆகினால் நல்லா இருந்தது, மூணு நாளுக்கு அப்புறம் அவர் மறந்து போயிடுவார். என்னன்னா உலக சம்பிரதாயம் இழுத்துக்கிட்டே இருக்கு. நான் வேலைக்கு போகிறதா, என் சம்பாத்தியம் சேர்த்து வைக்கிறதா, என் குடும்பத்தை பார்க்கறதா, என் சம்பந்தியை பார்க்கறதா, இப்படி பலவிதமான பட்டினத்தார் சொன்னால் அன்ன விசாரம், அதுவே விசாரம், பண்ண விசாரம், பலகால் விசாரம், சொர்ண விசாரம், தொலையா விசாரம், என்ன விசாரம் வைத்தா கட்சி ஏகமனே. முதல் ஒரு சாப்பாடு அன்ன விசாரம், அதுவே விசாரம். அதுக்காக இன்னைக்கு இங்கே வந்து ஒரு நாளைக்கு அறநூறுபா சேலரி கொடுக்குறோம், அங்கே போனால் ஆயிரம் ரூபாய், உடனே அங்கே ஜம்ப் ஆகிடுவார். பண்ண விசாரம், பலகால் விசாரம். இந்த ஜாபோட அங்கே தேடலாம், இந்த பொண்ணுக்கு எது வாங்கி கொடுக்கலாம், இந்த பொண்ணுக்கு இது வாங்கி கொடுக்கலாம், இது பண்ண விசாரம், பலகால் விசாரம். சொர்ண விசாரம், தொலையா விசாரம். இந்த தங்கம் ஐம்பத்தெட்டாயிரம் ஆயிடுச்சு, நான் என்ன பண்ணுறது?
சொர்ண விசாரம் அது தொலையா விசாரம். அது என்னென்ன போன உடனே நீங்கள் எத்தனை சவரம் போறீங்க மாப்பிள்ளைக்கு? எதுவுமே வேணாம் மாமி, நீங்கள் உங்கள் பொண்ணை கொடுத்தா போதும்னு சொல்லுவார். கடைசியில் ஒரு வார்த்தை கேட்பார், இந்த மாப்பிள்ளைக்கு என்ன போட்டுருவீங்க? பிள்ளையாண்ட எனக்கு ஒரு அஞ்சு சவரத்தில் மோதிரம் போடுங்க, ரொம்ப வேண்டாம், அஞ்சு சவரத்தில் செயினை போடுங்கன்னாவே சொர்ண விசாரம். அவன் என்ன போறான்ட்டு அவன் கலங்கி போயிடுவான். சொர்ண விசாரம் தொலையா விசாரம். என்ன விசாரம் வைத்தாய் கச்சேகம்ன இறைவா, உன்னை நான் நினைக்க முடியலையே, காஞ்சியில் இருக்கக்கூடிய ஏகாம்பரேஸ்வரா உன்னை நினைக்கிறதுக்கு எனக்கு சிந்தனை இல்லை, இதையெல்லாம் நான் நினைச்சுக்கிறேன்னு சொல்லுவார். ஆகையினால இதையெல்லாம் நாம் மறந்து அம்பாள்கிடத்திலே வர வேண்டும் என்றால் ஸ்ரீவித்யா மட்டுமே வழி. ஸ்ரீவித்யா மட்டுமே கையை தொட்டவர்கள் விடாது. அவர் இன்றைக்கு இருந்து ஒரு ஆறு மாதம் ஜபிக்கிறாரு, ஏழாவது மாதம் விட்டுறாரு, அப்போ கூட அந்த பலன் அவரோடு இருந்துட்டே இருக்கும். அது எப்படிடான குரு கிரேஸ், குருனுடைய இது. குரு என்றைக்கு அவனை பார்த்து நீ எனக்கு இந்த சிஷ்யம் இல்லைன்னு சொல்றான்னா அன்னையோட அவர் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. ஆனால் நல்ல குருநாதர்கள் என்றைக்குமே யாருக்குமே சாபம் கொடுக்க மாட்டார்கள். அவர் ஜபிக்கலைன்னா கூட பரவாயில்ல, நீ நல்லா இருப்பேன்னு சொல்லுவாங்க. அதுதான் நல்ல குரு. காரண குரு, காரிய குரு. அம்மையார் தாரா வந்திருக்காங்க, வரும்போதே எனக்கு எத்தனை ஆயிரம் எடுத்துன்னு வருவாங்கன்னு நினைச்சா அது காரிய குரு. அம்மையார் ஏதோ ஒரு காரணத்துக்கு வந்து லோகத்துக்கு ஸ்ரீவித்யாவை பற்றி பரப்பணும்னு ஆசைப்பட்டு வந்திருக்காங்க, காரண குரு. ஆகையினால குருநாதர் பதத்தை மறுபடியும் வணங்கி ஸ்ரீவித்யாவை மறுபடியும் மறுபடியும் தொடர்போம். என்றைக்குமே ஸ்ரீவித்யாவில் இருப்போம். ஓம் நமோ நாராயணா.
மிக அற்புதமாக லலிதாம்பிகையின் சரித்திரத்தையே சொல்லதை போன்று ஸ்ரீவித்யாவின் அற்புதமான அங்கங்களையும் விஷயங்களையும் ஒரு பாரம்பரியத்தின் சாயலில், பாரம்பரியத்தின் தொடர்ச்சியாக தாங்கள் எடுத்துரைத்தீர்கள். இதற்காக என் மனமார்ந்த மனம் கனிந்த நன்றி. இது நேயர்களின் அகக்கண்களை திறக்கும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை.
நாராயண.